ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாமல் பகவானை என்றைக்குமே பற்ற முடியாது. அவருடைய பகவானை பற்ற வேண்டுமானால் ஆச்சாரிய சம்பந்தம் கண்டிப்பாக தேவை. நித்தியப்படி எல்லா காரியம் செய்யறதுக்கு முன்னாடி அதுபோல் வைதீக காரியங்கள் செய்யும் பொழுதும் ஆச்சாரிய முகேன அப்படின்னு தான் சம்பிரதாயத்தில் சொல்லி சங்கல்பம் செய்வா. ஆகையினால ஆச்சாரிய சம்பந்தம் கண்டிப்பாக வேண்டும். சம்பந்தம் இருந்தால் மட்டும் போதாது, ஆச்சாரியனுடைய தனியனை தினமும் அனுசந்தித்து நல்ல கதி அடைய வேண்டும். அப்பொழுதுதான் பெருமாளை பற்ற முடியும். இப்போ அகோபில மடம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர்களின் தனியன்கள் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் மடத்து சிஷ்யாலாம் அனுசந்தித்து க்ஷேமத்தை அடையும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். தனியன் சொல்றதுக்கு முன்னாடி மடத்து சிஷ்யாலாம் இந்த மூணு ஸ்லோகத்தை கண்டிப்பாக அனுசந்தானம் செய்யணும். யஸ்யா பவத் பக்தஜனார்த்திகந்து பிதிருத்வமன்யேஷ விசாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. அகோபிலே காருடசைலமத்யே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. ஜ்வாலாகோபிலமாலோல क्रोடாகாரஞ்ச பார்கவஹ யோகானந்தச்சத்ரவட்டஹ பாவனா நவமூர்த்தயஹ. இதை சொல்லிட்டு தான் தனியனை ஆரம்பிக்கணும். முதல்ல அகோபிலபடம் அழகியசிங்கர் நாற்பத்தி ரெண்டாவது பட்டம் இஞ்சிமேட்டு அழகியசிங்கர் தனியன் சேவிக்கிறேன். ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவஞ்சடகோப ஸ்ரீ ஸ்ரீரங்க சடகோப யதீந்திர மகாதேசிகாய நமஹ.
ஸ்ரீரங்கேஷ யதீந்துனா கருணயா சௌஸ்யாதிதி பிரேக்ஷிதம் க்யாத ஸ்ரீ நிருசிம்மகாரிய முனீட் பாதாம்புஜேந்திந்திரம் தாந்தி க்ஷாந்தி தயாதிபிஷுபகுணைர் பாந்தம் புதாக்ரேசரம் ஸ்ரீமத்ரங்கஷட்டாரியோகி நிருபதிம் ஸ்ரேயோ நிதிம் சம்ஸ்ரயே. அடுத்தது நாற்பத்தி மூணாவது பட்ட ஐஷங்கர் தேவனார் விழா ஐஷங்கர் தனியன். ஸ்ரீமதே ஸ்ரீ ஸ்ரீவன்ஷடகோப ஸ்ரீ வீரராகவ சடகோப யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீரங்க பிருத்வீஸ்வர சடரிபுணா சம்யமேந்திரேண திருஷ்டம் ன்யஸ்தாத்மானம் நிருசிம்மே நரகரி சடஜித் யோகிநேது பிரசாதாத் பிராக்ஞ ஸ்ரீரங்ககாரி பிரபவயதிபதே பிராப்த லக்ஷ்மீ நரசிம்மாஸ்தானம் சேவே யதீந்திரம் சகல குணநிதிம் வீரரக்வீட்சட்டாரிம். அடுத்தது நாற்பத்தி நாலாவது பட்ட ஐஷங்கர் முக்கூர் ஐஷங்கர் தனியன். ஸ்ரீரங்கநாத ஷடகோப யதீந்திர திருஷ்டம் லக்ஷ்மீ நிருசிம்ம சடஜித் கருணைகபாத்திரம் ஸ்ரீரங்க வீர ரகுராட் ஷடகோபஹிருத்யம் வேதாந்த தேசிக யதீந்திரமகம் பிரபத்யே. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நம. அடுத்தது நாற்பத்தி அஞ்சாவது பட்ட ஐஷங்கர் வில்லிவலம் ஐஷங்கர். ஸ்ரீமத்ரங்க ஷட்டாரி சம்யமிவராத் லப்தாகமாந்தத்வயம் ஸ்ரீமத்வீர ரகூத் வகாத்ய ஷடஜித் பாதாரவிந்தாஸ்ரயம் ஸ்ரீமத்வேதபதம்ச தேசிகயதேஹ காருண்ய வீக்ஷாஸ்பதம் சேவே ரங்கதுரீண சாசனவசம் நாராயணம் யோகினம். ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம திவ்யபாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நமஹ. அடுத்தது பிரகிருதம் ஏழு இருக்கிற நாற்பத்தி ஆறாவது பட்டாயிஷங்கர் தனியன். வேதாந்த தேசிக யதீந்திர கடாட்சலப்த த்ரையந்தசார மனவத்ய குணம் புதாக்ரியம் நாராயணாத்ய யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
ஸ்ரீமதே ஸ்ரீவண்சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஆச்சாரிய தனியன்களை எல்லா பரம்பரைகளும் அவாவா ஆச்சாரியனை தனியனோட தினமும் அனுசந்தித்து குடும்பத்தில் க்ஷேமத்தை பெறுமாறு அடியன் ஆச்சாரிய முகேன உங்களை பிரார்த்திக்கிறேன். அடியன் தாசன்.